அப்படி இவர் வந்து வெளியில தனி கட்சி ஆரம்பித்து விட்டு, ஒரு நான் சொல்றது தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த முடிவுகளுக்காக காத்திருக்கலாம், காத்திருந்த பின்பு கடைசி வரை அவர் பாஜகவுக்காக காத்திருக்கலாம். எதுவுமே நடக்காத பட்சத்துல அவர் தனி கட்சி ஆரம்பித்து ஒருவேளை விஜய் போன்றவர்களோடு அவர் அணி சேர்ந்துட்டாருன்னு சொன்னா, விஜய் கட்சிக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரசிகர்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா அவங்க அரசியல் மயமாகிறதுல நிறைய கேள்விகள் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு. அது ஓட்டா எந்த அளவுக்கு பூத் கமிட்டி லெவல்ல வேலை செய்ய ஆட்கள் இருந்தாலும் பூத் லெவல்ல அது எந்த அளவுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும் அப்படிங்கிறதுல பெரிய ஐயப்பாடு இருக்கு. ஆனா இன்னைக்கு opanneerselvam போன்றவர்கள் அந்த அணியில போயிட்டாங்கன்னா ஒருவேளை அங்க பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற ஆளுமைகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த போதே அங்க முன்வரிசையில நின்று விஜயகாந்தையே செதுக்கியவர்கள். அதனாலதான் அது முதல் தேர்தலிலேயே ஒரு 8% ஓட்டை தேமுதிக எடுக்குது. அதற்கு அடுத்த தேர்தலில் பாத்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு விஜயகாந்தை கொண்டு போய் அமர்த்துது. அப்ப இங்க ஒரு அனுபவஸ்தர்களுடைய தொகுப்பு ஓபிஎஸ்ங்கிறது. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய வைத்தியலிங்கமா இருக்கலாம், மனோஜ் பாண்டியன் இருக்கலாம், ஒவ்வொருவருமே வந்து நீண்ட மனோஜ் பாண்டியனுடைய அப்பாலாம் சபாநாயகராக இருந்தவர், PH Pandian சபாநாயகராக இருந்தவர், வரம்பு மீறி அதிகாரம் சபாநாயகருக்கு இருக்கு என்றெல்லாம் வாதிட்டவர். அப்ப அப்படி நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர்களை ஒரு AIADMK போன்ற ஒரு பேர் இயக்கம், மக்கள் இயக்கம், 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை தமிழ் நிலத்துல குறிப்பிடத்தகுந்த பணிகளை செய்த ஒரு இயக்கத்திலிருந்து இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய edapadppalanisamy போன்றவர்கள் OPS போன்றவர்களை தொடர்ச்சியாக நிராகரிக்கிறது மூலமா கடந்த தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன தாக்கத்தை அதிமுகவுக்கு ஏற்படுத்தினாரோ அப்படி ஒரு கட்டத்துல ஜாதிய ரீதியாக அந்த அணி முன்னெடுத்தால் அந்த மாதிரியான பிளவுகள் ஏற்படுறதுக்கு, ஓட்டு பிளவு ஏற்படுறதுக்கு.
முக்குலத்தோர் சமூக வாக்குகள் OPS விஜய்க்கு போறதன் மூலமா தவெகவுக்கு அப்படியே நகர வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனுடைய முடிவை தான் நம்ம இப்ப ஒரு முன்னுதாரணமா நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த அந்த தாக்கத்தை நம்ம பார்க்க முடிந்தது. தென் மாவட்டத்துல களத்திலேயே கடுமையான தாக்கத்தை பார்க்க முடிந்தது. 21 தொகுதிகள் நமக்கு தேர்தல் முடிவுகளின்படியே ஒரு உதாரணம் மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன் சார். சிவகங்கை மாவட்டத்துல ரொம்ப குறிப்பா காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில ஹெச் ராஜா அவர்கள் 21,000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போறார். வெறும் 21,000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போறார். அந்த தொகுதியில AMMK எடுத்த ஓட்டுகள் பாத்தீங்கன்னா 44,000 ஓட்டு. அதே சிவகங்கை மாவட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஓட்டு எடுத்தாங்க. 2000 வந்தாங்கன்னு நினைக்கிறேன், 2 லட்சத்துக்கு மேல ஓட்டு எடுத்தாங்க. காரணம் அங்க வேட்பாளர் வந்து அந்த ஒரு பெண் வந்து தான் முக்குலத்தோர் சமூகத்துல இருந்து நிறுத்துறாங்க. அப்ப சமூக ரீதியான ஒரு வாக்குப்பிளவு அப்படிங்கிறது அது ஆரோக்கியமா ஆரோக்கியம் இல்லையா என்பதுல ஒரு பத்திரிகையாளராக ஜாதிய ரீதியாக மத ரீதியான ஓட்டு பிளவுல என்னைக்குமே ஒரு உடன்பாடு கிடையாது.